Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய்க்கு பிரபுதேவா வந்து 3 படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய்க்கு நம்ம டேரக்டர் வந்து பிரபுதேவா வந்து 3 படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்களே. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு தளபதியினுடைய 33வது வயசில் pokiri படம் தாங்க. இந்த படம் மூலமாக ஃபஸ்ட்டு டேரக்டர் நம்ம பிரபுதேவா வந்து நம்ம தளபதிக்கு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் அசின் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் தமிழ் சத்தியமூர்த்தி IPS அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை மணி சர்மா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது, ஃபைட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம் 2009ஆம் ஆண்டு தளபதியினுடைய 35வது வயசில் வில்லு படம் தாங்க. வில்லு படம் மூலமாக ரெண்டாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல டேரக்டர் பிரபுதேவா. இந்த படத்தில் நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து புகழ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்திற்கு தேவி ஸ்ரீபிரசாத் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, காமெடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் 2012ஆம் ஆண்டு தளபதியினுடைய 38வது வயசில் ரவுடி ரத்ரோர் அப்படிங்கிற ஹிந்தி படத்தில் தாங்க ஒரு கெஸ்ட் ரோலாக பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம pokiri படத்தை தாங்க ஹிந்தியில் வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்கள. இந்த படத்தில் ஹிம்செல்ஃபாகவே நடிச்சிருக்காப்புல நம்ம தளபதி விஜய் ஒரே ஒரு சாங்குக்கு. தளபதி விஜய்க்கு டைரக்டர் பிரபுதேவா டைரக்ஷன் பண்ண இந்த 3 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.